ஒரு பெண் இறந்து மேலுலகம் சென்றாள். அவளை அழைத்துச் சென்ற இரண்டு தேவதைகள், நீ மக்களுக்கு நிறைய நல்லது செய்துள்ளாய், அதனால் யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பாக சொர்க்கத்தையும் நரகத்தையும் சுற்றி காண்பிக்க கடவுள் எங்களுக்கு உத்தரவிட்டுள்ளார் என்றனர். முதலில் நரகத்திற்கு சென்றனர். அங்கே ஒரு பெரிய டைனிங் டேபிளில் விதவிதமான உணவுகள் இருந்தும் மக்கள் பசி பசி என்று ஓலமிட்டுக் கொண்டிருந்தனர். இவ்வளவு உணவு இருந்தும் ஏன் இவர்கள் பசியால் அழுகிறார்கள் என்று அந்த பெண் கேட்டாள். இங்குள்ள விதியின்படி இந்த 5 அடி நீளமுள்ள ஸ்பூன்களால் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்றன தேவதைகள். அவ்வளவு பெரிய ஸ்பூனால் எப்படி சாப்பிட முடியும் என அந்த பெண் அதிர்ச்சியடைந்தாள். பிறகு அவளை சொர்க்கத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கும் அதே போன்ற டைனிங் டேபிள், அதே உணவுகள், அதே நீளமான ஸ்பூன்கள் இருந்தன. ஆனால் இங்குள்ள மக்கள் பசியால் அலறாமல் மகிழ்ச்சியாக இருந்தனர். இங்கே மட்டும் எப்படி என்று பெண் கேட்டாள். அதற்கு தேவதைகள், இங்குள்ளவர்கள் அந்த பெரிய ஸ்பூனால் ஒருவருக்கொருவர் ஊட்டிக் கொள்கிறார்கள். அதனால் அனைவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அடுத்தவருக்கு கொடுத்தால் அது நமக்கும் வந்து சேரும் என்பது தெரியாததால் அது நரகமாகவும், தெரிந்ததால் இது சொர்க்கமாகவும் இருக்கிறது என்று விளக்கினர்.
உடைத்து வைத்த தேங்காய் காய்ந்து போனால் அதில் பாலை ஊற்றி 10 நிமிடம் வைத்த பின் பயன்படுத்தினால் புதியது போல இருக்கும். ஏதோ ஒரு கஷ்டத்தின் போதுதான் நம்மளுடன் இருக்கும் உறவுகளின் உண்மை முகங்கள் தெரிகின்றன. நமக்கு பிடிச்சிருந்தாலும் சில விஷயங்கள் விட்டுதான் ஆகணும். அதே மாதிரி நமக்கு பிடிக்கலனாலும் பல விஷயங்களை பழகியே தீரணும். தினமும் ஒரு நிமிடம் சிவனிடம் இப்படி கேளுங்கள். உள்ளம் முருக உண்மையான பக்தியோடு அன்போடு, பரமசிவனே, நீ மட்டும் எனக்கு போதும். நீ பார்த்து கொடுப்பது எனக்கு சிறப்பானது. என்னை உன் தொண்டனாக ஏற்றுக்கொள். பட்டது போதும், இனி துயரம் வேண்டாம். என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று. உன் திருவடி நிழலில் எனக்கு இடம் கொடு. சகல செல்வ யோகத்தோடு வாழவை. தீயவற்றை நீக்கி நல்ல தகுதியை கொடு. எல்லா பலன்களும் கிடைக்க செய். ஏதோ ஒரு கஷ்டத்தின் போதுதான் நம்மளுடன் இருக்கும் உறவுகளின் உண்மை முகங்கள் தெரிகின்றன. நமக்கு பிடிச்சிருந்தாலும் சில விஷயங்கள் விட்டுதான் ஆகணும். அதே மாதிரி நமக்கு பிடிக்கலனாலும் பல விஷயங்களை பழகியே தீரணும். வாழைப்பழத்தின் காம்புகள் நீளமாக இருந்தால் அதன் சுவை குறைவாக இருக்கும். வாழைப்பழத்தின் காம்புகள் சிறியதாக இருந்தால் அது கூடுதல் சுவையோடு இருக்கும். கோடான கோடி கடனை அடைக்கும் பெருமாள் மந்திரம், கடன் தீர்க்கும் மந்திரம். ஓம் யக்ஷராஜாய நமஹா. இவ்வளவுதான், ஒரு வரி மந்திரம். 48 நாள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போதே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க துவங்கிவிடும். கடன் சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வருமானத்துக்கு தேவையான அத்தனை வழிகளையும் அந்த பெருமாள் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். நல்லா வாழ்ந்தால் 10 பேர் பொறாமைப்படுவான். கஷ்டப்பட்டால் 10 பேர் ஏளனமாக பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
காலையில் எழுந்ததும் இந்த இரண்டு பொருட்களை தொட்டால் போதும், காசு எப்பொழுதும் உங்களிடமே இருக்கும். காலை எழுந்ததும் முதலில் நம் கைகளால் தொட வேண்டிய பொருள் தண்ணீர் ஆகும். தண்ணீர் நமக்கு வளர்ச்சியை தரக்கூடியது. தண்ணீரை கை நிறைய எடுத்து முகத்தை அலம்பிவிட்டு அதன் பிறகு நாம் தொட்டு வணங்க வேண்டிய பொருள் கல்லுப்பாகும். கல்லுப்பை தொட்டு உங்களுக்கு நிறைவான செல்வம் தந்ததற்கு மகாலட்சுமிக்கு நன்றி கூறிவிட்டு அதன் பின்பு மற்ற வேலையில் ஈடுபடுங்கள்.